தமிழ்நாடு அரசியலில் ஒரு சீனியர் லீடராக இருக்கிற செங்கோட்டையன் டிவிகேல ஜாயின் பண்ண போறாருன்னு ரெண்டு நாளாக பரபரப்பாக பேசுகிறாங்க. அப்படி வாய்ப்பு இருக்கா? அவர் போய் டிவிகேல சேருவாரா?
தாவேக்கால போய் செங்கோட்டையன் சேருவாரா அப்படின்ற ஒரு பரபரப்பு நேற்று இரவுலேருந்து பார்க்க முடியுது. சோஷியல் மீடியாவில் நிறையா பேர் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி நான் நிறையா பேர்த்திட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையனை பொறுத்தவரையில் ஒம்பது முறை சட்டமன்ற உறுப்பினர், அப்புறம் அவருக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. இதற்கு பிறகு வந்து இன்னொரு இயக்கத்தில், அதாவது ஒரு மாற்று இயக்கத்தில் போய் அவர் இணைந்து அவர் வந்து பாலிடிக்ஸ் பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ செங்கோட்டையன் போகிற மாதிரி இருந்தால் என்ன அஸ்பெக்டில் போவாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் இணைந்து ஒரு அமைப்பு இல்லை ஒரு கட்சியாக அதை கட்டமைத்து வேணால் அவங்க வந்து விஜயோட கூட்டணி போவதற்கு வாய்ப்பு இருக்கே தவிர செங்கோட்டையன் தனியாக போய் வந்து தாவைக்கால இணைவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டிடிவி, ஓபிஎஸ் எல்லாம் வந்து தொடர்ச்சியாக செங்கோட்டையனோட டச்சில் இருக்காங்க. ஒரு மோரல் சப்போர்ட் வந்து செங்கோட்டையனுக்கு எல்லா நேரங்கள்லையும் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலேருந்து நீக்கிட்டார், பொறுப்புலேருந்து நீக்கிட்டார். செங்கோட்டையனை பொறுத்தவரையில் is no more A D M K politician அப்படின்ற மாதிரியான சூழலில் இருக்கும்போது அவர் போய் மாற்று இயக்கத்தில் இல்லை மாற்று கட்சியில் போய் அவர் இணைகிறார் அப்படின்னா நிச்சயமாக செங்கோட்டையன் மீது தான் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு கோபம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ்ஸாக இருக்கட்டும், டிடிவியாக இருக்கட்டும், அவங்க மேலெல்லாம் வந்து அதிமுக தொண்டர்களுக்கே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. அவங்க வந்து புரட்சி தலைவர் பற்றியும் புரட்சி தலைவி பற்றியும் தான் அவங்க தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு புள்ளியிலேருந்து தான் அவங்களுடைய அரசியலே இருக்குது. இவர் வந்து ஒரு நடிகர் கட்சியில் போய் சேர போகிறாரே அப்படின்ற ஒரு கோபம் நிச்சயமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது.
அவரே நடிகர் கட்சியில் தானே இருக்காரு.
அவர் நடிகர் கட்சியில் இருந்தாலும் ஒரு ஆத்மார்த்தமாக வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு புரட்சி தலைவராக ஏற்றுக்கொண்டவர் இல்லையா? இப்போ விஜயால் இவருக்கு என்ன நன்மை கிடைச்சது? இப்போ செங்கோட்டையனை பொறுத்தவரையில் அவர் வந்து வெளியேற்றப்பட்டதற்கு முக்கியமான காரணம் பிரிந்திருக்கக்கூடிய அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கம்தான். அந்த நோக்கத்துக்காக தான் அவர் வெளியேற்றப்படுகிறார் அப்படின்றப்ப அதை எப்படி சாத்தியப்படுத்துறது அப்படின்றது தான் அவருடைய முனைப்பாக இருக்கணுமே தவிர அவர் போய் இன்னொரு கட்சியில் சேர்றாரு, அதுவும் பேரலாக இன்னைக்கு அதிமுகவையும் திமுகவையும் எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியாக தவெக வந்து களத்தில் எமர்ஜ் ஆகிட்டு வரும்போது அந்த கட்சியில் போய் சேர்றாரு அப்படின்னா இவருக்கு வந்து ஒரு நீண்ட காலமாகவே ஒரு பொலிட்டிக்கல் ஆம்பிஷன் இருந்துட்டு இருந்தது. ஸோ அதனால தான் அவர் போய் சேர்ந்துருக்காரு அந்த கட்சியில் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வைப்பாங்க தானே.
இப்போ எடப்பாடி தரப்பு இவர் மேலே வைக்கிற அந்த ஒரு இமேஜ் இருக்குது, துரோகி பட்டம் கட்டுவாங்க பொதுவாக இந்த மாதிரி கட்சிகள்லேருந்து வெளியேறும்போது. அதே பட்டத்தை தான் செங்கோட்டையனுக்கும் கொடுத்தாங்க. அது உண்மையாயிரும்னு சொல்கிறீங்க இவர் போயிட்டாருன்னா?
இப்போ ஒரு வேளை அப்படி போய் இணைகிறார் அப்படின்னா நிச்சயமாக கடுமையான விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது தேமுதிகவுக்கு ஒரு பண்ருட்டி ராமச்சந்திரன், தவெகவுக்கு ஒரு செங்கோட்டையன் அப்படின்னு இப்போவே விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் கொண்டாட்ட மனநிலையில் இருக்காங்க.
அப்படியான ஒரு இடத்த அவர் கொடுப்பாங்க, அதுதான் நடக்க போகுதுங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இப்போ தாவேக்கால வந்து நீண்ட காலமாகவே நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன்.
அது எவ்வளோ சார்?
அதாவது யாராவது மாற்று கட்சியிலேருந்து நம்ம கட்சிக்கு வந்துட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தலைமையில் இருக்கோ இல்லையோ, ஆனால் தவெக தொண்டர்கள் மத்தியில் அதிகமாக இருப்பதை பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு இப்போ இப்போ ரீசெண்டாக நாஞ்சில் சம்பத் வந்து தவெகவை ஆதரித்து பேசிகிட்டு இருக்கிறாரு. விஜயை வந்து அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது. இப்போ நாஞ்சில் சம்பத் வந்து தாவேக்கால வந்து இணையணும் அப்படின்னு உடனே வந்து ஒரு குரல் வர,
இல்லை, அதாவது யாராவது கொஞ்சம் tvk சப்போர்ட் பண்ணி பேசினா உடனே ஃபோட்டோஷாப்பில் அவங்களுக்கு அந்த மஞ்சள் சிகப்பு துண்டை போட்டு வைரல் பண்ணி விடுறாங்க.
ஆமாம், இப்போ ரீசெண்டாக பிடிஆரையும் அந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க.
ஆமாம்,
பிடிஆர்லாம் வந்து தாவேக்கால முதல்ல இணைவாரா? அவருடைய பின்புலத்தை தெரிஞ்சாலே வந்து அவங்க அப்படி பேச மாட்டாங்க. இன்டீட் அவர் வந்து அவருக்கு திமுகவில் அதிருப்தி இருக்குது, திமுகவில் வந்து அவர் வந்து அடுத்த தேர்தலில் போட்டியிட விரும்பலை அப்படின்னா மேபி அவர் வந்து அந்த பாலிடிக்ஸே வந்து குவைட் பண்ணிட்டு அவர் வேற வேலையை பார்க்க போயிடுவார். அவர் ஏன் வந்து தாவேக்கால இணைந்து விஜயை முதலமைச்சராக்குவதற்கு அவர் எப்படி முற்படுவார்? குறைந்தபட்ச அறிவு இல்லாமல் நிறைய பேர் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தவெக தொண்டர்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு ஆசை, எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்குது. மாற்று கட்சியிலேருந்து முக்கியமான தலைவர்கள் நம்ம கட்சிக்கு வரணும் அப்படின்னு. ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை பதவியில் இருக்கக்கூடியவர்களும் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நான் இப்படி ஒரு பெர்செப்ஷனில் யோசிக்கிறேன். இப்போ செங்கோட்டையனுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி காரணங்கள்லாம் இருக்குது. அதே நேரத்தில் அவருக்கு வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியின் தலைமை மேலே தான் இவங்க எல்லாருமே கோபத்தில் இருக்காங்க. அதிமுகவை வீழ்த்துவதோ இல்லை அதிமுகவை பிளவுபடுத்துவதோ எங்கள் நோக்கம் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தான் பிரச்சனைன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா அதுக்கு வந்து tvk இப்போ டிஎம்கேக்கு போனால் அது இதை விட பெரிய பழியாக அவருக்கு மேலே வந்துடும். அதை அவங்க ஏடிஎம்கே கேடர்ஸ் ஏற்றுக்கவே மாட்டாங்கன்ற மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அதுக்கு ஒரு சாய்ஸாக நம்ம விஜய் எடுத்துக்கலாம். சரி, ஏன் போனோம்னு சொல்கிறதுக்கு சில காரணங்களையும் சொல்லலாம். எம்ஜிஆர் வழியில தான் அரசியலுக்கு வரேன்றதை விஜய் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. லாஸ்ட் மேடையில் கூட அத்தனை முறை எம்ஜிஆர் ரெஃபரன்ஸ் எடுக்கிறாரு. அப்போது நாங்கள் இன்னைக்கு விஜய் உருவத்தில் நாங்கள் எம்ஜிஆரை பார்க்குறோம், எம்ஜிஆர் ஆட்சியை வந்து இதுக்கப்புறம் விஜய் தான் கொடுக்க முடியும்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு அங்கே போய் சேரணும்னு நினச்சா அரசியல்வாதிகள் என்ன வேணாலும் சொல்லுவாங்களே, அப்படி ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிருமா?
சி அதிமுகவை பொறுத்தவரையில் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஒரு பீப்புள்ஸ் லீடர் இல்லாமல் இருக்கலாம், அந்த கேடர்ஸுக்கான ஒரு தலைவர்கள் இல்லாமல் இருக்கலாம். அந்த தலைவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அளவுக்கு பிரபலமாகாத ஒரு தலைவராக இருக்கலாம். ஆனால் கட்சி தொண்டர்களை பொறுத்தவரையில் அந்த இரட்டை இலை மேலே வந்து ஒரு பெரிய அபிமானம் வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி ஓபிஎஸ் வெளியே போகிறாரு, டிடிவி வெளியே போகிறாரு. ஏன் வந்து ஜெயலலிதாவினுடைய நிழலாக இருந்த சசிகலா அவர்கள் வெளியே போகிறாங்க. அத்தனை பேர் வெளியே போனாலும் அந்த கட்சி வந்து எழுபத்தி ஐந்து இடங்களில் அந்த கட்சியினுடைய தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ அதனால் அதிமுகன்ற அந்த இரட்டை இலைக்கு வந்து பெரிய அபிமானம் இருக்குது. அந்த அபிமானத்தோடு நீங்கள் கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைவர்களுடைய இமேஜ் அப்படின்றது ரொம்ப ஸ்மால். அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு செங்கோட்டையன் நினச்சாலும் சரி, ஓபிஎஸ் நினச்சாலும் நினச்சாலும் சரி, டிடிவி தினகரன் நினச்சாலும் சரி, ஆனால் கட்சி தொண்டர்களை பொறுத்தவரையில் அதை விரும்ப மாட்டாங்க. கட்சி தொண்டர்கள் இரட்டை இலையோட யாரெல்லாம் பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அந்த மரியாதை கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது செங்கோட்டையன் சைடு நம்ம பேசணும். டிவிகேக்கு வந்து செங்கோட்டையன் வேணாம் அப்படின்னு அவங்க ஒரு வேளை முடிவெடுப்பாங்கன்னு ஒரு எண்ணம் வருதுன்னா, என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த காரணங்களையெல்லாம் வச்சு செங்கோட்டையன் வேணாம், ஒருவேளை அவர் அப்ரோச் பண்ணியிருந்தா கூட இல்லைங்க வேணாங்கன்னு இவங்க முடிவெடுக்கிறதுக்கு என்ன காரணங்கள் இருக்கு?
சி செங்கோட்டையனை பொறுத்தவரையில் ஒரு ஒரு ஃபேர்ம் ஸ்டாண்டர்ட் கிடையாது. அவர் எடுத்த முடிவில் வந்து அப்படியே வந்து இருப்பாரா அப்படின்னு கேட்டால் அதற்கான கேள்விக்குறி நிறைய இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ உதாரணத்துக்கு அவர் ஒரு கெடு விதிச்சார், கெடுவே நான் விதிக்கலை அப்படின்ட்டாரு, அந்த மாதிரியான வார்த்தையை நான் பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் வந்து அவருக்கு ஒரு பிஜேபி சாயல் அண்மை காலமாக குத்தப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு அவர் அமித்ஷாவை வந்து நேரடியாக போய் சந்திக்கிறார், நிர்மலா சீதாராமனோட தொடர்பில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு சாயல் அப்படின்றது இருக்குது. இப்போ தாவேக்கால போய் ஒரு இணைகிறார் அப்படின்னா பாஜக சொல்லி தான் செங்கோட்டையன் வந்து தாவேக்காவுக்கு போயிருக்காரு, திமுகவினர் அப்படியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தாவேக்காவுக்கு ஒரு சேலஞ்சு தானே. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் வந்து செங்கோட்டையனை என்னவாக பயன்படுத்துவாங்க அப்படின்றது இருக்குல்ல. ஆல்ரெடி வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக bussy anand இருக்காரு. இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் எல்லா போஸ்டிங்ஸ்லையுமே வந்து இன்னைக்கு போஸ்டிங்ஸ் ஆல்ரெடி போட்டாங்க. அதற்கான தலைவர்களும் அங்கே வந்து யங்கஸ்ட் தலைவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றது பார்க்க முடியும். இப்போ அந்த இடத்துல இவர் எப்படி போய் ஃபிட்டின் ஆவார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? பண்ருட்டி ராமச்சந்திரன் போனார் அப்படின்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் போன டைமில் அவருக்கான ஏஜ் என்னவா இருந்தது அப்படின்றத பார்க்க வேண்டியது. இன்னைக்கு செங்கோட்டையன் போகிறது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு ஓவர்வெல்மிங்காக தாவேக்காவுக்கு ஒரு பெரிய வெற்றியை ஏற்படுத்தி தந்துடும் அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இன்னைக்கான ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸில் தாவேக்காவுடைய வெர்ச்சுவல் வாரியர்ஸ் கொஞ்சம் சோர்ந்து தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து விஜய் மட்டும் போதாது, இன்னும் கூடுதலாக வந்து தலைவர்கள் வரணும் அப்படின்ற ஒரு யதார்த்தத்தை அவங்க புரிஞ்சிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அந்த எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் விஜயனுடைய ஸ்பீச்சுக்கு இருக்கக்கூடிய அந்த கரிஷ்மா, அந்த ஒரு வரவேற்பு அப்படின்றது தாவேக்காவில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுக்கு அது இல்லை. அவங்க வந்து போ பேசிட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. இப்போ வெளியிலேருந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் யாராவது இங்கே வந்தாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய வெர்ச்சுவல் வாரியர்ஸுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. உதாரணத்துக்கு வந்து காளியம்மாளுக்கு இருக்கக்கூடிய ரிசப்ஷனை நம்ம பார்க்க முடியுது. காளியம்மாள் வந்து தாவைக்கால இணைய போகிறாங்க அப்படின்னு நீண்ட காலமாக அந்த செய்தி சமூக வலைதளங்களில் பரவிட்டு இருக்கு. அதை வந்து தவெக சார்ந்து இயங்கக்கூடியவர்கள் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணுறதையும் பார்க்க முடியுது. இப்போ அவங்களுக்கு தேவை நல்ல பேச்சாளர்களை எதிர்பார்க்குறாங்க. தாவேக்கால இன்னைக்கு வெர்ச்சுவல் வாரியர்ஸ்க்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு ஒன்று என்னன்னா, நல்ல பேச்சாளர்கள் வந்து தாவேக்கால இணையணும், அவங்கள வந்து நம்ம வந்து மோட்டிவேட் பண்ணணும், அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் வந்து இங்கே கொடுக்கணும் இணையதளத்தில் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்றத மட்டும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
நான் வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்த்தேன். ஒருவேளை தாவேக்கால செங்கோட்டையன் இணைந்தார் அப்படின்னா அவர் இணையும் போது விஜய் சந்திச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துப்பார். அதுக்கப்புறம் ஒரு அறிக்கை வரும், அவருக்கு ஏதாவது ஒரு பதவி கொடுத்து. அந்த பதவியில் வழக்கமாக ஒரு டெம்ப்ளேட் வச்சுருப்பாங்க. என்னுடைய ஆலோசனையின்படி பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி செங்கோட்டையன் செயல்படுவார்னு ஒரு அறிக்கை வந்தால் அது செங்கோட்டையனுக்கு எப்படி இருக்கும்? இல்லை செங்கோட்டையனை ஃபாலோ பண்ணக்கூடிய அவருடைய ஆதரவாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களாம் அதை ஏற்றுப்பாங்களா? ஒருவேளை அந்த விஷயத்தெல்லாம் மனசில் வச்சு தானே முடிவெடுப்பாங்க.
சி நீங்கள் வந்து ரொம்ப டூ பொலிட்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன் வந்து தாவைக்கால சேர்றதுனால செங்கோட்டையன் ஒன்றும் பெரிய ஒரு மாற்றத்தை இல்லை ஒரு எதிர்பார்ப்பை வந்து அவர் வந்து கொண்டு வர போகிறது கிடையாது. இப்போ யூஸ்வலாக நம்ம சொல்லுவோம்ல, பிஸ்னஸ் டேர்ம்ஸில் வந்து என்ன வந்து ப்ராஃபிட்டை நம்ம டேபிளுக்கு கொண்டு வரோன்றது முக்கியம் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி செங்கோட்டையன் வருவதனால தவெகவுக்கு பெரிய ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதே மாதிரி அவர் இங்கே வந்தாலும் அவரால் என்ன செய்ய முடியுன்றது இருக்கு இல்லையா? இப்போ விஜயே வந்து இந்த மாதிரி பொதுக்கூட்டங்கள் நிகழ்வுகளில் தான் முக்கியமான தலைவர்களே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதர்வைஸ் அவர் வந்து அந்த WhatsApp குரூப்பில் தான் அவர் வந்து கம்யூனிகேட் பண்ணிக்கிறாரு, அவர் வந்து இன்ஃபர்மேஷன் கட்சியில் என்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ செங்கோட்டையன் இங்கே வந்தால் ஒரு ஒன் மோர் பர்சனாக தான் இருப்பாரே தவிர இங்கே வந்து அவர் வந்து ஒரு ஒரு மாற்றத்தை ஒரு பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்திடுவார் அப்படின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, செங்கோட்டையனுக்கு இன்னைக்கு ஒரு தேவை இருக்குது. அதாவது அவருடைய தாய் கட்சியிலேருந்து அவரை வெளியேற்றிட்டாங்க. இப்போ அவர் என்ன பண்ணுறது அப்படின்றது அவருக்கு தெரியல. ஒருங்கிணைக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியிலையும் அவருக்கு அந்த கேலிபர் இல்லை அப்படின்றது தான் பார்க்க முடியுது. இப்போ டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் சேர்ந்தும் கூட ஒன்றுமே பண்ண முடியலை. ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜில் தான் அவர் இருக்கிறாரு. அப்படின்றப்ப அவர் டிவிகேல சேர்ந்தார் அப்படின்னா ஒன்று அவர் மீதான அந்த கிரிட்டிசிசத்தை அவர் வந்து எதிர்கொள்ளணும். ரெண்டாவது, முதல்ல டிவிக்கே அவரை ஏற்றுக்குமா அப்படின்றதும் ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அவங்க வந்து கொள்கை எதிரி பாஜக அப்படின்லாம் வந்து சொல்லும் பொழுது செங்கோட்டையன் வந்து பாஜகவுடைய தூதுவர் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா செங்கோட்டையனுக்காக அவங்க திருப்பி பேச வேண்டிய ஒரு தேவையும் ஏற்படும். ஸோ அதனால் ஒரு எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் தானே தவிர செங்கோட்டையன் வருவதனால ஒரு அட்வான்டேஜ் அப்படின்றது பெரிய அளவில் இருக்க போகிறது இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரியான டாக் இருக்கு இல்லையா? இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தோம்னா மருது அழகராஜிலிருந்து மைத்ரேயன், மனோஜ் பாண்டியன்னு தொடர்ந்து அதிமுகவிலிருந்து விலகிய தலைவர்கள், நீக்கப்பட்ட தலைவர்கள் எல்லாம் அவங்களுக்கு அதிமுகவில் மறுபடியும் இணைய முடியாதுன்னு தெரிஞ்ச அப்புறம் திமுக தான் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷனாக இருக்குது. ஒரு ஐந்தாண்டு காலம் ஆட்சியை நிறைவு செய்ய போகிற ஒரு கட்சியிலிருந்து யாரும் வெளியேறி வேற கட்சிக்கு போகல. அதே நேரத்தில் அவங்களுக்கு ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கலாம், அடுத்த முறை அவங்க ஆட்சிக்கு வருவாங்களா இல்லையான்ற கேள்வியெல்லாம் இருக்கும்போது எதிர்கட்சிகள்லேருந்து இங்கே போய் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பர்செப்ஷன் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு இது எப்படியான ஒரு அழுத்தத்தை உருவாக்கும்? இப்போ செங்கோட்டையனும் இங்கிருந்து வெளியே நீக்கப்பட்டுட்டார். அவர் ஒருவேளை மன்னிப்பு கேட்டு அதிமுக வரணும்னு முயற்சி பண்ணலை, இல்லை அவங்களுடைய பரம்பரை எதிரியான திமுக பக்கம் போகணும்னு முயற்சி பண்ணலை.
டிவிகேக்கு போறாருன்ற செய்தி வருது இல்லை, அவர் போறாரா இல்லையான்றது செகண்ட். பட் இந்த செய்தி வெளியே வர்றதும் பேசப்படுறதும் ஒரு பெர்செப்ஷன் பேட்டில் அதிமுகவுக்கு எப்படியான ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவுக்கு தான் மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ தவெகவுடைய வரவே வந்து அதிமுகவுடைய வாக்காளர்களை தான் அது வந்து குறி வைக்குது அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சிக்காமல் இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிச்சயமாக அவருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு முன்னாள் எம்பி ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சவுத்தில் ஒரு பெரிய ஒரு பாதிப்பை வந்து அதிமுக சந்திக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில். இந்த பிரிந்தவர்கள் ஒன்றிணையாமல் அவங்க வந்து வெற்றி பெறுவது அப்படின்றது வாய்ப்பே இல்லை அப்படின்றாங்க. அதாவது நான் சொல்கிறது தென் மாவட்டங்களில் கணிசமான தொகுதிகளில் வந்து அதிமுக மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்குள்ளாகும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு பெரிய ஹியூஜ் லாஸ். மேபி அவர் வந்து வேற ஏதாவது ஒரு டேர்ம்ஸில் அவங்கள எப்படியாவது கட்சிக்குள்ளே இண்டக்ட் பண்ணுறதுல அவர் முயற்சி எடுத்திருக்கலாம். அதுக்கான எஃபோர்ட்டே அவர் எடுக்கல. இப்போ ஒருத்தர் பேசினவர் கூட சொல்கிறாரு என்னன்னா, நான் ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அவர் வந்து ஓபிஎஸ்ஐயோ இல்லை டிடிவி தினகரனையோ ஏதோ ஒரு வகையில் வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்கு கூட அவர் விரும்பலை அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப ஸ்டப்பான வந்து இதுக்கு மேலே நம்ம பண்ண முடியாது, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான் அப்படின்றதுல உறுதியாக இருக்கார். ஸோ அப்போ அவர் வந்து இவங்களையெல்லாம் சேர்த்துப்பார் அப்படின்றது மிக மிக குறைவு. அப்படியான வாய்ப்பு வந்து இல்லை. ஈவன் பாஜக கூட அதற்கான முயற்சியெல்லாம் எடுத்து பார்த்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த உறுதித்தன்மை, பிடிவாதம் இதெல்லாமே வந்து பாஜகவாலே கூட இதை சாத்தியப்படுத்த முடியலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தாவேக்கால நிறைய பேர் நிறைய தலைவர்கள் வந்து இணைவதற்கான முயற்சி எடுத்தாங்கன்றது நூற்றுக்கு நூறு உண்மை. அதில் ஒரு சில தலைவர்கள் நம்மகிட்டே கூட சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து அது ஏன் சாத்தியப்படலை அப்படின்னா, தாவேக்கால இருக்கக்கூடிய தலைமை அதற்கு ஏதுவாக இல்லை. அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்குது. இல்லை வரக்கூடியவங்க வந்து பதவியை எதிர்பார்த்து வர்றாங்க, பதவியை நம்ம கொடுக்கல அப்படின்னா அவங்க வந்து திருப்பி நம்மளே வந்து தவறாக பேசுவதற்கான வாய்ப்பு கூட இருக்குது அப்படின்னு ரொம்ப இப்போ ஒரு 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 ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டில் எப்படி அந்த சூழல்களை அங்கே இருக்கக்கூடிய மேனேஜர் கையாள்வாரோ அந்த மாதிரியான ஒரு போக்கோட ஒரு அரசியல் கட்சியை நடத்த முடியாது. அரசியல் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு பரந்த ஒரு மனநிலையோடு தான் அதை நடத்த முடியும். ஒரு நேரோ பாயிண்டடாக நீங்கள் யோசிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எதிர்பார்ப்புகள்லாம் இவங்களுக்கு இருந்ததுனால அவங்க வந்து தாவேக்கால இணைத்து கொள்ளலை. அதற்கு மாற்றாக அவங்க வேறு என்ன வழி இருக்குன்னு பார்க்கும்போது திமுக தான் அவங்களுக்கு ஒரே மாற்று. அப்போ திமுகவில் போய் அவங்க சேர்றாங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை.
நடக்கிற வரக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் யாருக்கு தலைவலியாக இருக்க போதும் இல்லையா, அமித்ஷாவுக்கு தான் தலைவலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் ஓபிஎஸ்ஸை இபிஎஸ்ஸை சேர்த்து வைக்கணும், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை சேர்த்து வைக்க முயற்சின்னு சொல்கிறாங்க, டிடிவியையும் நயினாரையும் சமாதானப்படுத்தணும், ராமதாஸையும் அன்புமணியை சமாதானப்படுத்தணும், எத்தனை பேரை தாண்டா நான் சமாதானப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல அவர் இருப்பார்.
இன்னொரு விஷயம் கூட அடிஷ்னலாக சொல்கிறேன். இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து மிகப்பெரிய ஒரு எஃபர்ட்லாம் போட்டிருக்காரு, இவங்க எல்லாத்தையுமே எப்படியாவது அக்கமடேட் பண்ணணும் அப்படின்னு.
எடப்பாடி பழனிசாமி அதற்கு அவர் செவிமடுக்கலை அப்படின்றது தான் அவங்க சொல்லக்கூடிய தகவலாக இருக்குது.
செங்கோட்டையன் வந்து தவெகவில் இணைவாரா, இணைவதற்கான சாத்தியம் இருக்கா, இணைந்தால் என்ன நடக்கும், ஏன் சேர்த்துக்க மாட்டாங்கன்னு எல்லா ஆங்கிள்லையுமே பேசியிருக்கோம். வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.